ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி 6 மாதம் ஆகுது. சரி, நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கோம், நம்மளால் ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த சேனல் ஓப்பன் பண்ணேன். என்னோடய சேனல் வந்து 3 queens general channel அப்படின்னு நான் ஓப்பன் பண்ணேன். ஏன் 3 குயின்ஸ்னால் எனக்கு 3 பெண் குழந்தைகள் தான் இருக்காங்க. அதனால் அந்த பேரில் நான் ஓப்பன் பண்ணேன். அதில் ஆல்ரெடி நிறையா அது மாதிரி சேனல்ஸ் இருக்குது 3 குயின்ஸ்லேயே. நான் ஜென்ரல் சேனலுங்கிறத சேர்த்துக்கிட்டேன். நான் வந்துட்டு இது வரைக்கும் நிறைய ஷார்ட்ஸ் தான் போட்டிருக்கேன், லாங் வீடியோஸ் எதுவும் போடல. நான் யூடியூப் ஓப்பன் பண்ணி 6 மாதம் ஆனாலும் எனக்கு வந்து வாட்ச் டைம் வரவே இல்லை. வாட்ச் டைம் வந்தால் தான் மானிட்டேஷன் கிடைக்கும். 1000 சப்ஸ்கிரைபர் இருக்கணும். ஆனால் 6 மாதத்தில் எனக்கு 12,000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. ஆனால் வாட்சிங் ஹவர்ஸ் மட்டும் வரவே இல்லை. ஏன் அப்படின்னா நான் வந்து லாங் வீடியோஸ் எதுவும் போடவே இல்லை, எல்லாமே ஷார்ட்ஸு தான். அதனால் எனக்கு வாட்ச் டைம் வரவே இல்லை. நண்பர்களே, நீங்களும் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து ஷார்ட்ஸு போடுங்க. ஆனால் அதே டைம் லாங் வீடியோ போடுங்க. உங்கள் சொந்த கண்டென்ட்டாக இருக்கணும், உங்களோட சொந்த ஓன் வீடியோஸாக இருக்கணும், அதை மாதிரி போடுங்க. ஏன்னா ஸ்ட்ரைக் எதுவும் வராமல் இருக்கணும். அதனால் உங்கள் ஓன் வீடியோவை போடுங்க நண்பர்களே. முடிஞ்ச வரைக்கும் லாங் வீடியோஸ் நிறையா போடுங்க. அப்போ தான் வாட்ச் டைம்ஸ் கிடைக்கும். ஷார்ட்ஸ் போடுங்க, தொடர்ந்து ஷார்ட்ஸும் போடுங்க. உங்களுக்கு அதில் சப்ஸ்கிரைபர் கிடைக்கும். என்னால் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் நண்பர்களே. முடிஞ்ச வரைக்கும் யூடியூப் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஓப்பன் பண்ணி லாங் வீடியோஸ் போடுங்க நிறையா, ஷார்ட்ஸும் போடுங்க. ஷார்ட்ஸ் போட்டால் உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் நிறையா வந்துடுவாங்க. ஆனால் வாட்ச் ஹவர்ஸ் வந்து அந்த அளவுக்கு கிடைக்காது. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் நண்பர்களே. Okay, bye.